Welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வெறும் வாணலியில் மிதமான தீயில் கைவிடாமல் கலந்து விட்டு இது மாதிரி ஒன்று போல் சிவப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த பாசிப்பருப்போட கால் டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கருக்குள்ளே வச்சு மூணு விசில் விட்டு நல்லா மலர வேக விட்டுக்கோங்க. நாலு கப் மணத்தக்காளி இலையை மட்டும் பறித்து எடுத்து இது மாதிரி தண்ணியில் போட்டு கழுவிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெறும் மணத்தக்காளி கீரை மட்டும் வச்சு வேணாலும் தண்ணி சாறு செய்யலாம். நான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால முருங்கைக்கீரையும் சேர்த்து செஞ்சுக்கிறேன். இதே செய்முறையில் முடக்கத்தான், பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை அந்த கீரைகளில் ஏதாவது ஒன்றையோ இல்லைன்னா எல்லா கீரையும் கலந்தோ தண்ணி சாறு செஞ்சுக்கலாம். இது மாதிரி கொழுந்து முருங்கைக்கீரையாக எடுத்து உருவிட்டு கழுவி க்ளீன் பண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
மணத்தக்காளி கீரையை மட்டும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து கிழித்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கத்தி இல்லைன்னா அருவாமனை யூஸ் பண்ணி நறுக்கி எடுத்திங்கன்னா தண்ணி சாறு கசக்கும். இதே போல் எல்லா கீரையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வேக வச்ச பருப்பு, எட்டு சின்ன வெங்காயம்.
நான் அந்த சின்ன வெங்காயத்தை அரைக்கிற பேஸ்ட்டோடு சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா பொடியாக அரிஞ்சோ இல்லைன்னா நைஸாக தட்டியோ தண்ணி சாரோடு சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு எடுத்து அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு மிதமான தீயில் கொதிக்க விட்டுக்கணும். காரம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் மூணு வரமிளகாயை கிள்ளி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். அப்பப்போ இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வழிஞ்சிரும். இது மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே எடுத்து வச்சுருக்க கீரையெல்லாம் இதோட சேர்த்து மிதமான தீயில் மூணு நாலு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா இது மாதிரி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி சாஃப்டாக கீரை வெந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை நிறுத்திட்டு கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு ரெடி. வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருக்கிறவங்க இந்த மணத்தக்காளி தண்ணி சாறை சூப் மாதிரியோ இல்லைன்னா சாதத்தில் விட்டு பிசைஞ்சோ சாப்பிட்டா வாய்ப்புண் வயிற்றுப்புண்லாம் சீக்கிரம் ஆறிடும். காரம் இல்லாததுனால குழந்தைங்களுக்கும் பிசைஞ்சு கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்தில் இந்த தண்ணி சாறை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடல் சூட்டை தணிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.